இந்த ஆள் பண்ணப்ப உண்மையிலே என்ன மாதிரி ஃபீல் ஆயிடுச்சுன்னா, அரசியலே வேணாம்டா, வெறுக்க வச்சுட்டான் அந்த ஆள். அதாவது இல்லை, எனக்கு அந்த மாதிரி எனக்கு பாதிப்பு ஏற்பட்டப்ப நம்மளுக்கு என்ன ஃபீல் இருந்துச்சுங்கிறது தானே தெரியும்.
ஒருமையில பேச வேண்டாமே.
நம்ம இதுக்கு முன்னாடி அண்ணன் சொன்னப்பெல்லாம் நீங்கள் என்ன பெருமையாக பார்த்தீங்களா? அரசியலே வேணாம், விட்டுட்டு போயிடலாமா, நான் கம்ப்ளீட்டாக பிள்ளைங்க எல்லாம் எஜுகேஷன் இந்த இயரோட க்ளோஸ் பண்ணிவிட்டு நம்ம அப்ராட் போயிடலாம். இப்போ என்னோட ஒய்ஃப் கொழுந்தியாங்கெல்லாம் அங்கே ஆஸ்திரேலியாவில் தான் செட்டில் ஆயிருக்காங்க, என் ஒய்ஃபோட சிஸ்டர்ஸ்லாம். அதனால நம்மளும் அங்கே மெல்பர்ன் போயிடலாம், அங்கே போய் செட்டில் ஆகிட்டு இருக்கிற பிஸ்னஸை நம்ம அப்படியே அங்கே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்குவோம், அரசியலே வேணாம்.
அப்பா கிட்ட பேசலாமே திரும்பவும் நீங்க.
ஏன் அப்பா கிட்ட பேசிக்கிட்டு தான் மேடம், அதெல்லாம் ஒன்றும் இல்லை மேடம். பேசுறது என் பிள்ளைங்க கிட்ட பிரியமாக இருப்பார், வருவார், பேசுவார், நாளைக்கு நம்ம பேசுவோம், அதெல்லாம் இல்லை. அதாவது நான் சொல்கிறது என்னென்னா, டைரெக்டாக ஒரு ஸ்க்ரீனில் நாளைக்கு நான் இருக்கேன்டா அப்படின்னு வந்து நிற்க முடியாது அவர்னால. ஏன்னா இதுக்கு முன்னாடி இருந்த இடம் அப்படி. அதாவது இப்போ என் மேலே கைது செஞ்சப்ப கூட நாளைக்கு அவர் போய் முதலமைச்சர்கிட்ட என்னங்க அப்படிலாம் பண்ணுறீங்க அப்படின்னா, நாளைக்கு சிஎம் கேட்டால் ஒரே வார்த்தை, அப்போ அவன் அங்கே உட்காந்துக்கிட்டு எங்கள் எல்லாத்தையும் அவ்வளோ பேச்சு பேசினானா, அப்போ நீ உன் பையனை கேள்வி கேட்டியா? நான் எடப்பாடி கிட்ட சேர போறேன்னு சொல்லிட்டு தான் என்னை சேர்த்ததே. இப்போ வரைக்கும் எடப்பாடிக்கு என் மேலே அந்த கோபமும் வருத்தமும் இருக்குது. நாளைக்கு நான் அவரை மதித்து நான் அப்பாயின்மெண்ட் கொடுத்தேன், நான் பர்சனலாக அவருக்கு நான் எவ்வளவோ நான் வாக்குறுதிகள் தந்தேன், ஆனால் என்னை சந்திக்க வரேன்னு சொல்லிட்டு அவர் திரும்பி அண்ணாமலை கூப்பிட்டாருன்னு போயிட்டாருங்கிற மாதிரியான கோபங்கள் இருக்கு. இந்த அம்மா என்னென்ன செஞ்சிச்சு, எது எதில் பணம் வாங்குச்சு, லிக்கர் ஃபேக்ட்ரியில் மாதம் இவங்களுக்கு எவ்வளோ கட்டிங் வந்துச்சு, ஜிப்மரில் இவங்க எவ்வளோ போஸ்டிங் போட்டிருக்காங்க, நியூ பில்டிங் சாங்ஷனுக்கு எவ்வளோ ஃபண்ட்ஸ் வந்துச்சு, அதில் இவங்க எவ்வளோ பர்சன்டேஜ் வாங்கியிருக்காங்க, ட்ரைனேஜ் சப்மர் ட்ரைனேஜுக்கெலாம் கிளியரன்ஸ் ஆயிருக்கு. அது மாதிரி ஒரு குறிப்பிட்ட பகுதியில் அங்கே பாண்டிச்சேரியில் உங்களுக்கு சாண்ட் பீச்சே கிடையாது, ராக் பீச்சு தான். அதனால் ஒரு குறிப்பிட்ட ஏரியாவில் சாண்ட் பீச்சாக மாற்றுறதுக்கு மணலுக்கெல்லாம் ட்ரெண்டிங் கொடுத்து அதை நாளைக்கு இறக்கியிருக்காங்க. அதில் இருந்து ஆரம்பித்து மேடம் கை வைக்காததே கிடையாது, அடித்து நொறுக்கி எடுத்துருக்காங்க. உண்மையாக இருந்த ஒரு காரணத்துக்காக நீ வெளியில் எடுத்து நான் ஏதோ கட்சிக்கு அப்பாற்பட்டு இவர் ஒழுங்கு நடவடிக்கைக்கு உட்படுத்தப்படுகிறார், இவர் ஒழுங்காக நடக்கலைன்னு என்ன பேசுகிறாங்க, நீங்கள் எல்லாம் ஒழுங்காக இருக்கீங்களா, அவங்களோட ஒழுக்கம் என்ன அப்படின்னு நான் கேள்வி கேட்டுக்கிட்டு தான் இருப்பேன். அது என்னைக்கு எது தேவைப்படுதோ சரி, மெட்டீரியல் கேதர் பண்ணுறதுங்கிறது ஒன்றும் கிடையாது மேடம். இன்றைக்குமே நான் சொல்கிறேன், இப்போ உளவுத்துறையில் நான் கூப்பிட்டு அதுக்கு சம்மந்தப்பட்ட ஏதாவது மெட்டீரியல் இருந்தால் எனக்கு கொடுங்கன்னு கேட்டாங்கன்னா நான் கொடுப்பேன். இப்போ விபி துரைசாமி திரும்பி டிஎம்கேக்கு வரத்துக்கு தான் பேசிக்கிட்டு இருக்காரு, அவர் கொஞ்சம் கிளியரன்ஸ் கொடுக்காம வச்சிருக்காங்க. அது மாதிரி அமர் பிரசாத் ரெட்டி டிஎம்கே போகிறதுக்கு பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காரு.
அப்படியா? Exclusive கண்டென்ட்டா?
ஆமாம், இல்லை அவர் ரொம்ப நாளாக பேசிக்கிட்டு இருக்காரு, சிக்னல் கிடச்சிச்சுன்னா போயிடுவார். ஸோ அது மாதிரி எல்லாருமே பேசுகிறாங்க மேடம். நான் தான் சொல்கிறேன், இவர்கிட்ட யாரும் இருக்க மாட்டாங்க.
அண்ணம்மாள்னாலே மன திருப்தி தான்.
Annamal Institute of Hotel Management.
Vitamin C மற்றும் ஆன்டிஆக்சிடென்ட்ஸ் நிறைந்த சாரல் ஹனி ஆம்லா, ஆரோக்கியம் நேச்சுரலா.
கட்சியை விட்டு திருச்சி சூர்யா நீக்கப்பட்ட பிறகு அவர் வந்து நிறைய ட்வீட் போடுறாரு. எல்லாத்துலயுமே வந்து உங்களுடைய ஊழல்கள் எல்லாத்தையும் நான் வந்து வெளிக்கொண்டு வருவேன், உங்களுடைய குட்டை நான் உடைப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அதுல தமிழிசை அவர்களும் இருக்காங்க. என்ன மாதிரியான ஊழல் பட்டியலை தயார் பண்ணி வச்சிருக்கீங்க?
தமிழிசை வந்து மேடம், நீங்கள் நான் என்கிட்ட கஷ்டப்பட்டு கூட கேட்க வேணாம், கேமரா எடுத்துகிட்டு போங்க பாண்டிச்சேரியில். ஏன்னா Tamil Nadu BJP is different, Pondicherry different, அங்கே டிஃப்ரெண்ட் பிஜேபி, அங்கே தனி ஸ்டேட் பிரசிடென்ட், அங்கே நிர்வாகிகள் தனி. அதனால நீங்கள் இங்கே இருக்கிற அதே மைண்ட் செட் அங்கே இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் கேமரா எடுத்துகிட்டு போங்க, அங்கே இருக்கிற பிஜேபி நிர்வாகிகள்கிட்ட இங்கே பிஜேபி தோத்ததுக்கு என்ன காரணம், இல்லை என்ஆர் காங்கிரஸ்காரவங்ககிட்ட போய் நீங்கள் நாளைக்கு எம்பி தோத்ததுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேளுங்க. இந்த அம்மா என்னென்ன செஞ்சிச்சு, எது எதில் பணம் வாங்குச்சு, லிக்கர் ஃபேக்ட்ரியில் மாதம் இவங்களுக்கு எவ்வளோ கட்டிங் வந்துச்சு, ஜிப்மரில் இவங்க எவ்வளோ போஸ்டிங் போட்டிருக்காங்க, நியூ பில்டிங் சாங்ஷனுக்கு எவ்வளோ ஃபண்ட்ஸ் வந்துச்சு, அதில் இவங்க எவ்வளோ பர்சன்டேஜ் வாங்கியிருக்காங்க, ட்ரைனேஜ் சப்மர் ட்ரைனேஜுக்கெலாம் கிளியரன்ஸ் ஆயிருக்கு. அது மாதிரி ஒரு குறிப்பிட்ட பகுதியில் அங்கே பாண்டிச்சேரியில் உங்களுக்கு சாண்ட் பீச்சே கிடையாது, ராக் பீச்சு தான். அதனால் ஒரு குறிப்பிட்ட ஏரியாவில் சாண்ட் பீச்சாக மாற்றுறதுக்கு மணலுக்கெல்லாம் ட்ரெண்டிங் கொடுத்து அதை நாளைக்கு இறக்கியிருக்காங்க. அதில் இருந்து ஆரம்பித்து மேடம் கை வைக்காததே கிடையாது, அடித்து நொறுக்கி எடுத்துருக்குறாங்க.
பேசுறீங்களே, உங்ககிட்ட இதுக்கெல்லாம் ஆதாரம் இருக்கா?
வந்தால் டிஃபர்மேஷன் என் மேலே தான் வரும், வரட்டும் நான் பார்த்துக்கிறேன். அதுக்கு உண்டான மேடம்
அதனாலதான் கேக்குறேன், டெஃபமேஷன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல உங்க மேல?
நான் ஒன்றே ஒன்று சொல்லவா, கிளியரன்ஸ் ஃபேக்டருங்கிறது கட்சி நிர்வாகிகள் சம்மந்தப்பட்டவர்கள் சொல்கிறது தான். கட்சி தோற்றதுக்கு இவங்க தான் காரணங்கிறப்ப கான்ட்ராக்ட் இவங்க லெப்டினன்ட் கவர்னராக இவங்க அப்ரூவல் இல்லாமல் போகாது. அதுக்கு உண்டானது எனக்கு நீங்கள் உண்டானது செஞ்சாதான் நீங்கள் நாளைக்கு ஸ்டாலின் குடும்பம் இவ்வளோ சம்பாதிக்குதுங்கிறீங்க, அங்கே இருக்கக்கூடிய அமைச்சர்கள் இவ்வளோ சம்பாதிக்கிறாங்க, இந்த ஊழலில் இவ்வளோ பர்சன்டேஜ் வாங்கியிருக்காங்க, நாளைக்கு அண்ணாமலை அடுக்கும் போதெல்லாம் எல்லா பத்திரிகையாளர்களும் அமைதியாக இருக்கீங்க. அதெல்லாம் நாளைக்கு என்ன ஆதாரம் இருக்குது? கொடுத்தவர்கள் சொன்னார்களா, இல்லை அமைச்சர்கள் ஒப்புதல் கொடுத்தாங்களா, இல்லை நீ ஏதாவது வீடியோ கேமரா வச்சு ரெக்கார்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்தீங்கன்னு யார் கேட்குறீங்க? இல்லை இல்லை, நாளைக்கு அதே போல தான் இவர்கள் நாளைக்கு அதுக்கு உண்டான மேடம் நான் சொல்லலை மேடம், நீங்கள் அங்கே நான் தான் சொல்கிறேன்ல, that is இது ஒரு நடுவில் செவரு கட்டின மாதிரி தான். இது வேற பிஜேபி, அது வேற பிஜேபி. நீங்கள் அங்கே போய் பிஜேபிக்காரவங்ககிட்ட நான் ட்விட்டர்லேயே பல பேர் பிஜேபி தோத்ததுக்கு நீ தாமா காரணம்னு கீழே பிஜேபி மோடி ஃபோட்டோ வச்சுட்டு பேசின பல பேராக அந்த அம்மா தமிழிசை பிளாக் பண்ணி வச்சுருக்காங்க. ஏன் பிளாக் பண்ணாங்க? குற்ற உணர்ச்சி இல்லாதவங்க ஏன் பிளாக் பண்ணுறாங்க? அதுவும் நீங்கள் கட்சிக்காரனே பிளாக் பண்ணுவீங்களா? ஏன் பண்ணுறீங்க? Allegation is allegation. நீங்கள் மற்றவர்களை பேசும்போது நாளைக்கு நீங்கள் ப்ரொஜெக்டர் வச்சு திமுகவில் அமைச்சர்கள் இவ்வளோ சொத்து சேர்த்திருக்கிறார்கள், இங்கே எங்கே இவ்வளோ பர்சன்டேஜ் வாங்கிட்டாங்க, சபரிசன் வாங்குறாரு, udhayanidhi வாங்குறாருன்னு நீங்கள் பேசுகிறப்ப அப்போ நீங்கள் வாங்குறாங்கன்னு சொல்கிறப்ப மட்டும் அதை ஏன் நாளைக்கு நாளைக்கு எவிடன்ஸ் கேட்குறீங்க? மேபி இன்வெஸ்டிகேஷன் வைங்க, கண்டுபிடி காலம் வர தானே போகுது. நாளைக்கு ஒரு காங்கிரஸ் கவர்மெண்ட் வரும், திரும்பி யூனியன் டெரிட்டரியில் மாறுறப்ப நாளைக்கு திரும்பி நாளைக்கு தமிழிசை மேலே விசாரணை வரும். இங்கேருந்து எவ்வளோ ஆளுநர்கள் மேலே பிரச்சனை ஆயிருக்குது, ஏன் இதே ரோசையாக இருந்தார், அதுக்கு மேலே இன்னொருத்தர் இருந்தார், பாலியல் வழக்குலலாம் மாட்டினார். ஒரு சூழ்நிலை இன்னைக்கு தீர்ப்புகள் வருதுல்ல, அது மாதிரி பொறுமையாக வரும், கவலைப்படாதீங்க.
புரியுது. அதுதான் நீங்க தான் வெளியிடுவீங்களான்னு கேக்குறேன்.
இல்லை நான் அதான் மேடம் நான் தான் சொல்கிறேன்ல, யாருக்கு என்னையோ என்ன கெட்டவனு என்னை நாளைக்கு வெளியில் எடுக்கிறேன்னு ஃபேப்ரிகேட் பண்ணி நாளைக்கு நான் ஏதோ உனக்கு உண்மையாக இருந்த ஒரு காரணத்துக்காக நீ வெளியில் எடுத்து நான் ஏதோ கட்சிக்கு அப்பாற்பட்டு இவர் ஒழுங்கு நடவடிக்கைக்கு உட்படுத்தப்படுகிறார், இவர் ஒழுங்காக நடக்கலைன்னு என்ன பேசுகிறாங்க, நீங்கள் எல்லாம் ஒழுங்காக இருக்கீங்களா, அவங்களோட ஒழுக்கம் என்ன அப்படின்னு நான் கேள்வி கேட்டுக்கிட்டு தான் இருப்பேன்.
இல்ல, ஊழல் பட்டியல் வெளியிடுறது அப்படிங்கிறது இப்போ ஒரு ஃபேஷனாவே மாறிட்டு இருக்குல்ல அரசியல்வாதிகள் மத்தியில.
அது என்னைக்கு எது தேவைப்படுதோ சரி, மெட்டீரியல் கேதர் பண்ணுறதுங்கிறது ஒன்றும் கிடையாது மேடம். இன்றைக்குமே நான் சொல்கிறேன், இப்போ உளவுத்துறையில் நான் கூப்பிட்டு அதுக்கு சம்மந்தப்பட்ட ஏதாவது மெட்டீரியல் இருந்தால் எனக்கு கொடுங்கன்னு கேட்டாங்கன்னா நான் கொடுத்துருவேன். அதுக்குன்னு உண்டானதில் இல்லாமலாம் பேச மாட்டேன்.
அடுத்து என்ன கட்சியில போய் சேர்றதா இருக்கீங்க?
அங்கே வந்துட்டீங்களா? இல்லை இப்போதைக்கு
திரும்பவும் தாயக்கழகத்துக்கே போக வாய்ப்பு இருக்கா ஏதாவது?
இல்லை மேடம். அதாவது நெக்ஸ்ட்டு இவர் இந்த ஆள் பண்ண பண்ணப்போ உண்மையிலே என்ன மாதிரி ஃபீல் ஆயிடுச்சுன்னா, அரசியலே வேணாம்டா, வெறுக்க வச்சுட்டான் அந்த ஆள். அதாவது இல்லை, எனக்கு அந்த மாதிரி எனக்கு பாதிப்பு ஏற்பட்டப்ப நம்மளுக்கு என்ன ஃபீல் இருந்துச்சுங்கிறது தானே தெரியும்.
ஒருமையில பேச வேண்டாமே.
நம்ம இதுக்கு முன்னாடி அண்ணன் சொன்னப்பெல்லாம் நீங்கள் என்ன பெருமையாக பார்த்தீங்களா? எனக்கு வந்து எந்த அளவுக்கு நம்மளை ஹர்ட் ஆச்சுங்கிறது எனக்கு தான் தெரியும். நீங்கள் வெளியில் இருக்கிறது பார்க்குறவங்களுக்கு ஒரு அரசியல் கட்சி தலைவருங்கிறத பார்க்கலாம். பட் ஏமாற்றப்பட்டவன் நான், காயப்பட்டவன் நான் அப்படிங்கிற பார்வையில் எனக்கு வந்து அது வேணவே வேணாம், அரசியலே வேணாம், விட்டுட்டு போயிடலாமா. உண்மையிலே சொல்லணும்னா நான் வீட்லேயே கேட்டேன். என் வீட்டில் சொன்னப்போ கூட, நீ என்ன பைத்தியம் பிடிச்சிச்சா, நீ ஏன் இப்படி லூஸ் மாதிரி பேசுகிற அப்படின்னாங்க. நான் கம்ப்ளீட்டாக பிள்ளைங்க எல்லாம் எஜுகேஷன் இந்த இயரோட க்ளோஸ் பண்ணிவிட்டு நம்ம அப்ராட் போயிடலாம். இப்போ என்னோட ஒய்ஃப் கொழுந்தியாங்கெல்லாம் அங்கே ஆஸ்திரேலியாவில் தான் செட்டில் ஆயிருக்காங்க, என் ஒய்ஃபோட சிஸ்டர்ஸ்லாம். அதனால நம்மளும் அங்கே மெல்பர்ன் போயிடலாம், அங்கே போய் செட்டில் ஆகிட்டு இருக்கிற பிஸ்னஸை நம்ம அப்படியே அங்கே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்குவோம், அரசியலே வேணாம். ஏன்னா இவ்வளோ தூரம் நம்ம இங்கே ஒரு 15 வருஷம் வரைச்சிருக்கோம், இங்கே ஒரு 3 வருஷம், 18 19 வருஷம் நம்ம பயணித்து இவ்வளோ தூரம் செலவு பண்ணி, உண்மையாலே நான் சொல்கிறேன், நான் ஒன்றும் அரசியல் கட்சி பேரை வச்சு ஒரு ரூபா 10 பைசா நான் திமுகலையும் சம்பாரிச்சது கிடையாது, இங்கேயும் சம்பாரிச்சது கிடையாது.
இல்ல, ஏன்னா கடந்த ஆண்டே வந்து நீங்க பிஜேபியில இருந்து நீக்கப்பட்டப்ப அதிமுகவுல போய் இணைய போறாரோ இபிஎஸ் தலைமையில அப்படின்ற ஒரு பேச்சு வந்துச்சு.
அதனால தான் மேடம் சேர்த்தாங்க, அதனால தான் சேர்த்தாங்க.
அதனால திரும்பவும் சேர்த்தாங்க.
அப்போ நீங்கள் வந்து அதான் 6 மாதம்னு சொல்லிட்டு 13 மாதம் சேர்க்காமே வச்சுருந்தாங்க. நான் எடப்பாடி கிட்ட சேர போகிறேன்னு சொல்லிட்டு தான் என்னை சேர்த்ததே. இப்போ வரைக்கும் எடப்பாடிக்கு என் மேலே அந்த கோபமும் வருத்தமும் இருக்குது. நாளைக்கு நான் அவரை மதித்து நான் அப்பாயின்மெண்ட் கொடுத்தேன், நான் பர்சனலாக அவருக்கு நான் எவ்வளவோ நான் வாக்குறுதிகள் தந்தேன், ஆனால் என்னை சந்திக்க வரேன்னு சொல்லிட்டு அவர் திரும்பி அண்ணாமலை கூப்பிட்டாருன்னு போயிட்டாருங்கிற மாதிரியான கோபங்கள் இருக்குது. நம்மளை பொறுத்த வரைக்கும் நம்ம உண்மையிலே யாரும் தவறான தொழிலெலாம் செய்கிறோம், நியாயமாக தொழில் செய்கிறோம், அரசியல் கட்சிகளை வைத்து சம்பாதிக்கல. ஒரு 18 19 வருஷம் கையை செலவு பண்ணி நாளைக்கு இவ்வளோ தூரம் நாளைக்கு நம்ம வந்திருக்கோம் அப்படிங்கிறப்ப, இது ஒரு ஒரு இடத்த ஜெயிச்சுட்டு இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டதுக்கு ஜெயிச்சுட்டே அப்படின்னா அது வேற. நீ நாளைக்கு இத்தனை வருஷம் உழைச்சிட்டு இதை நான் விட்டுட்டு போகிறேன் அப்படின்னா அப்போ நாளைக்கு நம்ம தோத்துட்டோம் அப்படிங்கிற மாதிரி ஆகுது. அதனால நீ வேணாம், நீ கொஞ்சம் சரியாகும், நீ கொஞ்சம் மைண்டு ரிலாக்ஸ் ஆகிட்டு நீ அதுக்கப்புறம் முடிவெடுன்னாங்க. எனக்கு கிட்டத்தட்ட நான் எனக்கு அரசியலே வேணாங்கிற அளவுக்கு தான் இதானது. பட்டு எல்லாரும் சொல்கிற மாதிரி நம்ம தோத்துட்டோம் இன்னுமா, அதாவது நம்மளுக்கு ஆகாதவர்கள் இருப்பாங்க, நம்ம வளரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க இருப்பாங்க. இப்போ நம்ம குறுகிய காலத்தில் வளர்ந்ததை ஆச்சரியப்பட்டு பார்த்தா பார்த்தியா என்னமோ பெருசாக பிரச்சனைங்க பற்றி அடிச்சு தூக்கி எறிஞ்சிட்டாங்க. இது மாதிரி இப்போ ஊரே நம்மள இவன் தோத்துட்டான், அவன் ஃபெயிலியர் ஆகிட்டான், இவன் அவ்வளோதான் அப்படிங்கிறத நாளைக்கு இந்த மாதிரி சொல்கிற மாதிரி மீண்டு வருவான் மீண்டெழுவான் ஃபீனிக்ஸ் மாதிரி நாளைக்கு என்னால் முடியும்டா அப்படின்னு காட்டணுங்கிற ஒரு ஒரு வைராகியம் கோபம்ங்கிறது இருக்கிறதுனால தான் கொஞ்சம் இன்னமும் தாக்கு பிடிக்கணும். அடுத்த அரசியல் கட்சிங்கிறத இன்னும் யோசிக்கல. பட் ஆனால் இப்போதைக்கு சமுதாய ரீதியான கூட்டமைப்பு இல்லைன்னா எல்லா ஜாதிக்கும் அவங்க ஜாதி பேரை சொன்னால் ஒரு தலைவரை சொல்கிற அளவுக்கு இருக்குது. பறையர் சமூகமாக இருந்தாலும் சரி, அவங்க தேவேந்திர குல சமூகமாக இருந்தாலும் சரி, அவங்க வன்னியர்களாக இருந்தாலும் சரி, உடையார்கள், முதலியார்கள், கவுண்டர்கள்னு எல்லா சமூகத்துக்கும் நாளைக்கு ஒரு தலைவர் சொல்கிற அளவுக்கு இது ஒரு பெரும்பான்மை சமூகம். ஆனால் நாளைக்கு இந்த சமூகத்துக்கு ஒரு தலைவர் இல்லாமல் ஒரு தலையில்லாத முண்டா மாதிரி இருக்குது. அங்கங்கே இருக்கக்கூடிய கூட்டமைப்புகள், அங்கங்கே நடத்தக்கூடிய ஜாதி கட்சியினர்களுக்குள்ளார ஒற்றுமை இல்லை, சண்டையாக இருக்கிறதுனால அது கொஞ்சம் பிளவுகள் இருக்குது. அதை கொஞ்சம் கூட்டமைப்புகளை சீர் செய்து ஒரு ஃபேஸ் வேல்யூ அந்த கம்யூனிட்டிக்குன்னு யாராவது ஒருத்தரை முன்னிலைப்படுத்தி நம்ம எல்லாரும் சமுதாய மக்களுக்கு பலனடைகிற வேலையை ஏதாவது செய்யணும் அப்படிங்கிற மாதிரியான பயணத்தில் தான் ஃபஸ்ட்டு போயிட்டு இருக்கோம்.
சாதி ரீதியான ஒரு பயணம்னு எடுத்துக்கலாமா?
இல்லை, சாதி ரீதியான இல்லைங்க மேடம்.
சமுதாயம்ங்கிறது நம்மளுடைய உறவுகள், நம்மளுடைய அந்யூன்யமாக ஊர்லேயே ஒன்றுக்கு ஒன்றா வளர்ந்தவங்க. நம்மளுக்கு இன்னும் நிறையா பேருக்கு சட்ட ரீதியான
அது பிளவை ஏற்படுத்தாது அந்த மாதிரி போறது?
இல்லை சார், நம்ம வந்து ஒருத்தவங்களை அடிச்சுட்டு இன்னொருத்தவங்களை தூக்கணுன்னா தான் பிளவு ஏற்படுத்தும். நம்ம இவங்களை தூக்குறதுக்கு மட்டும்தான் பார்க்கணும். சட்ட ரீதியான ஆலோசனைகள் நிறைய பேர்த்துக்கு தேவைப்படுது. படிப்பறிவுகள் இல்லாமல் இன்னும் நிறைய பேர் சிரமப்படுறாங்க. அது மாதிரி வேலை வாய்ப்பு இல்லாமல் சிரமப்படுறாங்க. நிறைய பேருக்கு வந்து உதவித்தொகைகள் கல்விக்கு தேவைப்படுது. இது மாதிரியான விஷயங்களை இருக்கக்கூடிய எல்லாருமே நல்லா தான் செய்கிறாங்க. பட் ஆனால் அந்த பிரிவினைனால அங்கங்கே நீ இந்த ஊருக்குள்ளார வரக்கூடாது, நான் அந்த ஊருக்குள்ளார வரமாட்டேங்கிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் அதை எனக்கு ஏதோ ஒரு தெய்வ அருள் மாதிரி எல்லாருமே என்கிட்ட கொஞ்சம் ஒரு பிரியத்தோட பேசுகிறாங்க. அதனால அந்த ஒன்றிணைக்கக்கூடிய ஒரு சக்தி நமக்கு இருக்குன்னு நினைக்கிறதுனால கொஞ்சம் எல்லாத்தையும் ஒன்றிணைச்சு எல்லா மக்களுக்கும் சமமாக போய் சேரணும்னு நினைக்கிறதுனே தவிர இது மற்ற சமூக மக்களை இழிவுபடுத்துவதற்காக கிடையாது. பட் இவர்களுக்கு தேவையான ஒரு முக்கியத்துவத்தை பரவலாக எல்லா இடத்துக்கும் போட்டுட்டு போகிறப்ப இந்த சமுதாயத்தோடைய ஓட் பர்சன்டேஜுங்கிறது இப்போ பிஜேபி அதை நாளைக்கு கம்ப்ளீட்டாக டெமாலிஷ் பண்ணுறாங்க. அந்த இம்பார்ட்டன்ஸ் இல்லாமல் பண்ணாங்க. இப்போ வன்னியர் சமூகத்துக்கும் முக்குலத்தோர் சமூகத்தையும் தான் ரொம்ப அவங்க ஓரம் ஒதுக்குறது. அதை ஏன்னா அந்த ஒரு ஸ்ட்ரென்த்தை வந்து அவங்க மெஜாரிட்டி இப்போ அவங்க கூட காட்டிடுறாங்க வன்னியர்கள் கூட. பட் இது வந்து அந்த அங்கங்கே ஸ்பிளிட்டப் ஆகிருக்கிறதுனால அந்த இவ்வளோ பெரிய ஒரு மேஜர் கம்யூனிட்டி இவ்வளோ பேர் இருக்கிறாங்களே, ஆனால் நாளைக்கு இந்த அவுட்புட் என்ன நமக்கு தெரியாத அளவுக்கு பிரித்து வச்சுருக்காங்க. அதை நம்ம கொஞ்சம் ஒன்றிணைக்கணுங்கிற மாதிரி. அதனால் அரசியல் பயணம்ங்கிறது தொடரும். பட் இப்போதைக்கு எந்த அரசியல் கட்சிகிட்டையும் நம்ம பேச்சுவார்த்தைகள் போகிறது அவங்களும் பேசுகிறாங்க, நம்மளும் பேசுகிறோம். பட் இதுதான் அப்படிங்கிற மாதிரி எதுவும் முடிவு பண்ணல. பட் அதை சார்ந்து இந்த சமூக ரீதியான பயணத்தில் பயணம்.
இனியும் பாஜகவுடன் பயணம் கிடையாது அப்படிங்கிறத பகிரங்கமா சொல்லிட்டீங்க. அப்ப அப்பா கிட்ட பேசலாமே திரும்பவும் நீங்க.
ஏன் அப்பா கிட்ட பேசிக்கிட்டு தான் மேடம் இருக்கேன். அதெல்லாம் ஒன்றும் இல்லை மேடம். பேசுறது என் பிள்ளைங்க கிட்ட பிரியமாக இருப்பார், வருவார், பேசுவார். நாளைக்கு நம்ம பேசுவோம், அதெல்லாம் இல்லை. அதாவது நான் சொல்கிறது என்னென்னா, டைரெக்டாக ஒரு ஸ்க்ரீனில் நாளைக்கு நான் இருக்கேன்டா அப்படின்னு வந்து நிற்க முடியாது அவர்னால. ஏன்னா இதுக்கு முன்னாடி இருந்த இடம் அப்படி. அதாவது இப்போ என் மேலே கைது செஞ்சப்ப கூட நாளைக்கு அவர் போய் முதலமைச்சர்கிட்ட என்னங்க அப்படிலாம் பண்ணுறீங்க அப்படின்னா நாளைக்கு சிஎம் கேட்டா ஒரே வார்த்தை, அப்போ அவன் அங்கே உட்காந்துக்கிட்டு எங்கள் எல்லாத்தையும் அவ்வளோ பேச்சு பேசினானா அப்போ நீ உன் பையனை கேள்வி கேட்டியா, எங்கே வந்து நிற்கிது தெரியுதுங்களா, நீ அப்போ கேட்டியா, இப்போ ஏன் என்கிட்ட வந்து கேட்குற அப்படிங்கிறப்ப அப்போ அவரோடைய சுச்சுவேஷன் என்னன்னு அவர் புரிஞ்சுக்கிறாரு.
புரியுது புரியுது.
ஸோ அவர் ரிசர்வ்ட் ஆகிட்டார். ஒரு சிம்பிளாக சொல்லணும்னா குடும்ப ரீதியாக பேசுகிறோமாப்பா, சொந்த அப்பா மகன் அதோட வச்சுக்கோப்பா, வெளியில் நீ யாரோ நான் யாரோ, அரசியல் ரீதியாக இருக்கிறப்ப நம்மளுடைய பயணங்கள் தனித்தனியாக இருக்கட்டும்ங்கிறது தானே தவிர அதுக்குன்னு ரிலேஷன்ஷிப் இல்லை, பேச்சுவார்த்தை இல்லைன்னா கிடையாது.
அடுத்து திரும்பவும் கட்சி சார்ந்து அரசியல் சார்ந்த பணி போகும் அப்படின்றீங்க. ஆனா எந்த கட்சின்னு சொல்ல மாட்டேங்கிறீங்களே.
இல்லை மேடம், நானே இன்னும் முடிவு பண்ணல, சீரியஸாக கிடையாது. அதாவது வந்து எல்லா சாதக பாதகங்கள் எல்லாத்தையுமே யோசிக்கணும். அதாவது நல்லா இருக்கிற கட்சிக்கு போகணுமா, அந்த கட்சிக்கு போய் நம்ம நல்லா இருக்கணுமா, இல்லை எந்த அரசியல் கட்சிக்கு போனால் நம்ம நல்லா இருப்போம். பிஜேபியை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு சிரமங்கள் அதிகமாக இருக்கும்னு தெரிஞ்சாலும் வளர்ந்து வரக்கூடிய கட்சி உழைத்தால் தேசிய கட்சிங்கிற பார்வையில மேலே இருக்கிறனால நமக்கு ஏதோ ஒரு வகையில் ஒரு அடையாளம் கொடுப்பாங்கங்கிற மாதிரியான கண்ணோட்டத்தில் தான் இங்கே வந்து சேர்ந்தோம். அப்போ நீங்கள் டிஎம்கே விட்டு வெளியில் வரணும் அப்படின்னா ஒன்று உங்களுக்கு ஐடென்டிட்டியில் மற்ற எல்லாமே அவங்க கூட அலைன்ஸில் இருக்காங்க. ரெண்டே பேர் தான் வெளியில் இருந்தது. ஒன்று ஏடிஎம்கே, இன்னொன்று பிஜேபி. இப்போ ஏடிஎம்கேக்கு போகிறத விட பிஜேபிக்கு போகலாம். ஏன்னா பிஜேபி தான் அப்போ ஏடிஎம்கேவே ஆட்டி வச்சுக்கிட்டு இருந்துச்சு. அப்போ பிள்ளைகிட்ட போகிறத விட அப்பா கிட்ட போயிடலாமேன்னு தான் பிஜேபிக்கு போனால் நேஷனல் பார்ட்டி ஒரு இம்பார்ட்டன்ஸ் இருக்கும், அப்பாவோட பேருங்கிறது ஒரு இமேஜ், ஒரு ஃபேக்டரு, நம்மளுக்கு ஒரு கிரெடிபிலிட்டி கொடுக்குங்கிற மாதிரி யோசிச்சு தான் நான் முடிவு எடுத்தேன்.
ஆனா பாஜகவுல இருந்து வெளியே வந்தவங்க எல்லாருமே ஒவ்வொருத்தரா அதிமுகவுல தான் இணைஞ்சிட்டு இருக்காங்க. சிடி நிர்மல்குமாரா இருக்கட்டும், இல்ல காயத்ரி ரகுராமா இருக்கட்டும்.
அது டிஎம்கேலையுமே இப்போ கூகா செல்வம் திரும்பி வந்தார், அவர் இங்கே தான் சேர்ந்தார். இப்போ விபி துரைசாமி திரும்பி டிஎம்கேக்கு வரத்துக்கு தான் பேசிக்கிட்டு இருக்காரு, அவர் கொஞ்சம் கிளியரன்ஸ் கொடுக்காம வச்சிருக்காங்க. அது மாதிரி அமர் பிரசாத் ரெட்டி டிஎம்கே போகிறதுக்கு பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்காரு.
அப்படியா? Exclusive கண்டென்ட்டா?
ஆமாம், இல்லை அவர் ரொம்ப நாளாக பேசிக்கிட்டு இருக்காரு, சிக்னல் கிடச்சிச்சுன்னா போயிடுவார். ஸோ அது மாதிரி எல்லாருமே பேசுகிறாங்க மேடம். நான் தான் சொல்கிறேன், இவர்கிட்ட யாரும் இருக்க மாட்டாங்க. அண்ணாமலை கிட்ட அவருமே நாளைக்கு
ஆனா அண்ணாமலையும் அமர் பிரசாத் ரெட்டியும் தானே ரொம்ப இணக்கமா இருந்தாங்கன்னு சொல்லிக்கிட்டு இருந்தீங்க நிறைய நீங்க.
ஒரு பீரியட்ல என்ன 3 பேரும் ஒன்றா தான் மேடம் இருந்தோம். அதாவது எங்கள் 2 பேத்துக்குள்ளார சண்டையே இல்லாத எங்கள் 2 பேத்துக்குள்ளார பொறியை தட்டி விட்டு 2 பேர்த்தையும் தனியாக ஸ்பிளிட் அப் பண்ணி வச்சுக்கிட்டாரு. ஏன்னா அந்த பாஸுக்கு எப்பயுமே என்னன்னா அந்த கீழே இருக்கிறவங்க இவன் தனியாக அவன் தனியாக வேலை பார்த்தானா அவங்க வேலை நடக்குங்கிற மாதிரி 2 பேர்த்தையும் பிரித்து வச்சிருந்தார். எங்கள் 2 பேத்துக்குள்ளார கோல் மூட்டிக்கிட்டே இருப்பார், இவர் நடுவில் நின்று ப்ளே பண்ணிக்கிட்டே இருந்தார். பட் எங்கள் 2 பேர்த்தையுமே அவர் கை விட்டுட்டாரு. யாருக்குமே எந்த இடத்துலையுமே அவர் நல்லது செய்யலைங்கிறதுனால நாங்கள் வேணாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டோம். அதனால அவரோட ட்ராக் ஒரு பக்கத்து போய்கிட்டு இருக்கு. பட் நான் வந்து எல்லாத்தையுமே யோசிச்சு தான் முடிவு எடுக்கணும். டக டகன்னு நாளைக்கு அந்த ஒரு ஹீட்டோட நான் இதுலேருந்து மீண்டு வரதுக்கே எனக்கு ரொம்ப டைம் ஆச்சு. எனக்கு இவர் படுத்தின காயங்கள், எனக்கு தனிப்பட்ட முறையில் ஒரு சங்கடமான சூழ்நிலையில மேடம் நம்ம சும்மா சொல்லலாம், நீங்கள் ஒரு கோடக, நான் வந்து மற்ற அரசியல்வாதிகள் வேற ஒரு குறிப்பிட்ட ஒரு பகுதிக்குள்ளார அங்கே இருக்கக்கூடிய மக்கள் எனக்கு வாக்களிக்கிறேன், நான் அவங்க முன்னாடி எப்படி நடந்துக்கிறேன்னா அது மட்டும்தான், நீ யாரோங்கிறது வேற. நான் பப்ளிக் பிளாட்ஃபார்மில் இருக்கிறேன், நாளைக்கு யூடியூப் சேனல்களில் பேசுகிறேன், ஏன்னா நாளைக்கு ஒரு லட்சக்கணக்கில் பேரில் பார்க்குறாங்கங்கிறப்ப என்னுடைய பொலிட்டிக்கல் லைஃப்ங்கிறது கிராஜுவலாக நாளைக்கு இறங்கலைன்னா கூட அந்த ஒரு லெவல் மெயின்டைன் ஆகிக்கிட்டே இருக்கணும். நீங்கள் சும்மா இஷ்டப்படுறப்பெல்லாம் இறக்கி விட்றீங்க, திரும்பி நாளைக்கு அதை நான் பில்டப் பண்ணி கொண்டுட்டு வரதுக்கு என் சிரமம் எனக்கு தான் தெரியும். மறுபடியும் இறக்கி விட்றீங்க, மறுபடியும் பில்டப் பண்ணுறதுக்கு எனக்கு தான் தெரியும். தவறு செய்யாத சமயங்கள் எல்லா இடத்துலையுமே சரி, அவங்க என் குடும்பத்தை விமர்சனம் செய்கிறாங்க. நான் தான் சொல்கிறேன்ல, இப்போ என் மேல் நீங்கள் நடவடிக்கை எடுத்திருந்தா கூட அப்போ டெய்ஸி மேலே ஏன் நடவடிக்கை எடுக்கல? அப்பயும் நாளைக்கு இதான் பேச்சப் அவருக்கு. நான் திரும்பி பார்க்குறது தான் தெரியுது, எல்லா இடத்துலையும் நான் அவருடைய வாய்ஜாலங்களுக்கு ஏமாந்துருக்கேன், அவர் நம்மளை பயன்படுத்தியிருக்காரு, நம்மளை அவர் ஏமாற்ற மட்டும் தான் செஞ்சிருக்காரு, எந்த இடத்துலையும் அவர் நமக்காக நிற்கலங்கிறத உணர்றப்ப எனக்கு அந்த காயம் அந்த வலிங்கிறது தாங்க முடியல. நீங்கள் எல்லா இடத்துலையும் சொல்கிறத தானே செஞ்சேன், உங்களுக்காக தானே செஞ்சேன், ஆனால் நான் கை விட்டுட்டீங்கல்லங்கிற ஒரு கோபங்கள் அந்த தாபங்கள் இருந்துச்சு. எனக்கு அதுலேருந்து மீண்டு வரத்துக்கே எனக்கு ரொம்ப சிரமமாக இருந்துச்சு. இப்போ தான் உண்மையாக சொல்லணும்னா ஒரு 10 நாள் தான் ஆயிருக்குது. நான் எனக்கு அதுலேருந்து கம்ப்ளீட்டாக வெளியில் வந்து நான் அடுத்த டிராஸ்டிக்கலாக ஒரு முடிவுங்கன்னு வருது. ஸோ அதனால் கொஞ்சம் டைம் பீரியட் வேணும். பட் டெஃபினட்டாக இன்னொரு பொலிட்டிக்கல் பார்ட்டிலே ட்ராவல் பண்ண தான் போகிறோம். அது எந்த கட்சி, அது நமக்கு எல்லா வகையிலையும் நாளைக்கு அது நம்மளுக்கு கடைசி வரைக்கும். ஏன்னா ஒரு கல்யாணம் பண்ணிட்டு டைவர்ஸ் பண்ணிங்கன்னா இப்போ அந்த பொண்டாட்டி சரியில்லை போல, அதனால இவன் ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கிறான்னு சொல்லுவாங்க. ரெண்டாவது டைவர்ஸ் பண்ணிட்டு நான் மூணாவது கல்யாணம் பண்ணால் யாரும் பொண்டாட்டி சரியில்லைன்னு சொல்ல மாட்டான், நான் சரியில்லைன்னு தான் சொல்லுவான். இப்போ டிஎம்கேலேருந்து நான் பிஜேபிக்கு வந்தப்போ ஓகே அப்படிங்கிறது, பிஜேபி சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு நான் இன்னொரு கட்சிக்கு போகிறப்ப இப்போ இவன் சரியில்லைங்கிற மாதிரியான ஒரு கொஸ்டின் மார்க் இருக்கும். அங்கே போய் நம்ம என்ன மாதிரி கிரெடிபிலிட்டியை கிரியேட் பண்ணுறோங்கிறது இருக்குது. இன்னொன்று, எந்த சூழ்நிலையிலையும் நான் இப்போ போய் சேர போனால கட்சி, அந்த கட்சியிலேருந்து நான் சாவர வரைக்கும் வெளில வர முடியாது. நான் பிஜேபியிலேருந்தே வரக்கூடாதுங்கிற எண்ணத்தில் தான் இவங்க தான் என்னை தூக்கி தூக்கி வெளில போட்டு விளாண்டுட்டு இருக்காங்க. தூக்கி போட்டுறது, போங்கடா போகிறாங்கிறப்ப இரு இருங்க வா அப்படின்னு உள்ள தூக்கி வச்சுக்கிறது, அப்புறம் திரும்பி தூக்கி போடுறத, டேய் ஏன்டா அப்படி படுத்துறீங்க, இரு ஒரு வாரம் இதை சேர்த்துக்கிறேன், போங்கடா இருக்க முடியாது, இந்த இருடா அதை வாடா அப்படின்னு உள்ள சேர்த்துக்கிறது. இது சீரியஸாக கேவலமாக இருக்குது காமெடியாக சொல்கிறதுக்கு. மூணாவது கட்சிக்கு போயிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ வந்து நம்ம கடைசி வரைக்கும் அங்கே தான் இருந்தாகணும். நல்லதோ கெட்டதோ நீங்கள் அடையாளப்படுத்த போகிறீங்களோ இல்லையோ அப்படிங்கிறப்போ you are going to வாழ போகிறீங்களா இல்லை அந்த கட்சியில் போய் சாவ போகிறீங்களா, கொஞ்சம் யோசிச்சு தான் முடிவு எடுக்கணும். பார்ப்போம்.
அண்ணம்மாள்னாலே மன திருப்தி தான்.
Annamal Institute of Hotel Management.
Vitamin C மற்றும் ஆன்டிஆக்சிடென்ட்ஸ் நிறைந்த சாரல் ஹனி ஆம்லா ஆரோக்கியம் நேச்சுரலா.